ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ரகசிய கிரந்த பரிச்சயம் என்கிற இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நாம் அனுபவித்து வருகிறோம். இதிலே சனிக்கிழமை தோறும் சந்தேக நிவர்த்திக்காக நேரத்தை ஒதுக்குகிறோம். அதிலே இன்றைய தினம் என்ன சந்தேகங்கள் இருக்கோ அதை கேட்கலாம். முதல்ல ஒரு ரெண்டு கேள்வி இருக்குன்னு நினைக்கிறேன், அதை பார்த்துடுறேன். அதுக்கப்புறம் நம்ம நேரம் ஏதாவது கேள்விகள் இருந்தால் பார்க்கலாம். அர்ச்சிராதி மார்க்கத்திலே அமானவன் என்று காட்டப்பட்டிருக்கேன். அந்த அமானவன் யாரு? அதே போல திருமோகூர் காளமேக பெருமாள், வழித்துணை பெருமாள், அவரை பற்றியும் கொஞ்சம் விளக்க வேண்டும் என்று ஒரு கேள்வி. அதாவது ஒரு ஜீவாத்மா, அந்த ஜீவாத்மா இந்த உடலை விட்டு முக்தி அடைகிறான் என்றால் அவன் இங்கிருந்து அர்ச்சிராதி கதியிலே போவான் என்று பொதுவாக சொல்லப்படுகிறது. பொதுவான வழி, மோட்சத்தை அடையக்கூடிய வழின்னா அர்ச்சிராதி கதி, அர்ச்சிராதி மார்க்கம் என்று சொல்லப்படுகிறது. அர்ச்சிசு என்கிற அந்த லோகம் முதலிலே இருப்பதனால இது அர்ச்சிராதி என்று இருக்கு. இந்த அர்ச்சிசு என்கிற லோகம் தொடக்கமாக பல லோகங்கள் வழியாக போவான் என்று சொல்லப்படுகிறது. இந்த யாத்திரை இவனுடைய கடைசி யாத்திரை, அதாவது இந்த சம்சாரத்திலிருந்து வெளியே போகக்கூடிய யாத்திரை. இங்கிருந்து இந்த ஆத்மா மிக வேகமாக பரமபதத்தை போய் அடைந்து விடுவான். ஆனாலும் அந்த பயணமானது இவனாலே தனியாக பண்ண முடியாது. அதனாலே இவனுக்கு துணைக்கு யாராவது ஒருத்தர் வேணும். அது யார் வருவார் என்றால், அது வியாக்கியானத்துல நம்பிள்ளை ஒரு இடத்துல அழகா எடுத்து காட்டியிருக்கார். பொதுவாக ஆதிவாகிகர்கள் என்று சொல்லுவார்கள். ஆதிவாகிகர்கள்னா அவர்கள் ஒரு லோகத்திலிருந்து இன்னொரு லோகத்துக்கு போகக்கூடிய சாமர்த்தியத்தை உடையவர்கள். அப்படிப்பட்டவர்கள் இந்த ஆத்மாவை வழி நடத்தி கொண்டு போவார்கள். எங்கிருந்து? இந்த இவன் இப்போ பூலோகத்திலேருந்து ஒருத்தன் புறப்படுறான்னா, ஒரு ஆத்மா புறப்படுறான்னா, அவனை அர்ச்சிசு அகசு என்று அந்த வரிசையா ஒரு ஒரு லோகம் வழியாகவும் அந்த ஆதிவாகிகர்கள்ல ஒருத்தன் அழைத்து கொண்டு போவான். இது பொதுவாக முக்தர்களுக்கு ஏற்படக்கூடிய நிலை. இங்கிருந்து இந்த அண்டத்துக்கு வெளியிலே போய் அதற்கு மேலே அவன் ஒவ்வொரு இடமாக ஆவரணங்களை எல்லாம், சப்த ஆவரணங்களை எல்லாம் கடந்து, மூல பிரகிருதியை கடந்து விரஜா நதிக்கரை வரைக்கும் இந்த ஆதிவாகிகர்கள் கூட்டிக் கொண்டு போய் விடுவார்கள். ஆனா அதுக்கு மேலே இவன் விரஜா நதியிலே இறங்கி அந்த பக்கம் எழுந்து கொள்ள வேண்டும். அதாவது விரஜா நதி கரைக்கு இந்த பக்கம், விரஜா நதிக்கு இந்த கரையிலே, கீழ்கரையிலே சம்சாரம் இருக்கிறது.
இங்கே இவன் உள்ளே அந்த நதிக்குள்ளே இறங்கி அந்த கரையில பரமபதம் இருக்கிறது, ஸ்ரீவைகுண்டம் இருக்கு, அங்கே அவன் எழுந்து வர வேண்டும். அப்படி அவன் எழுந்து வரும் பொழுது அமானவன் என்பவன் வந்து கை கொடுத்து இவனை வெளியிலே கொண்டு வந்து இவனுக்கு ஒரு திவ்யமான தேகத்தை கொடுப்பான் என்று சொல்லப்படுகிறது. இது பொதுவாக இருக்கக்கூடியவர்களுக்கு இதுதான் கிரமம். இந்த அர்ச்சிராதிகதியிலே போய் விரஜா நதியிலே தீர்த்தமாடி அந்த பக்கம் வெளியிலே வரும்பொழுது பரமபதத்திலே இந்த அமானவன் கை கொடுத்து இவனை வெளியிலே கொண்டு வர அப்பொழுது அவனுக்கு ஒரு திவ்யமான தேகம் கிடைக்கிறது. விரஜா நதியிலே குளிக்கும் பொழுதே, தீர்த்தமாடும் பொழுதே அவனுக்கு மொத்தமாக இந்த சம்சாரத்தில் இருக்கக்கூடிய இங்கிருந்து போகும்பொழுதே ஸ்தூல சரீரம் போயிடுறது. இங்கிருந்து சூக்ஷ்ம சரீரத்தோடே அவன் போவான். சூக்ஷ்ம சரீரம்னா நுண்ணியதாக இருக்கக்கூடிய சரீரம். அத்தோடே அவன் விரஜா நதி வரைக்கும் போவான். விரஜா நதியில குளிக்கும் பொழுது அந்த சூக்ஷ்ம சரீரமும் போயிடும். வெளியில வரும்பொழுது திவ்யமான அப்ராகிருத்தமான, அதாவது இந்த உலகத்திலே இருக்கிறத போல பஞ்சபூதத்தாலே பண்ணப்பட்ட சரீரம் இல்லாமல் அப்ராகிருத்தமான ஒரு தேகமானது அவனுக்கு கிடைக்கிறது. அப்படி கிடைத்த பிறகு அவன் அங்கிருந்து உள்ளே எப்படி அலங்காரம் பண்ணப்பட்டு உள்ளே கொண்டு செல்லப்படுகிறான், அழைத்து செல்லப்படுகிறான் என்றெல்லாம் சொல்லுவார்கள். இது ஒரு கிரமம். கொஞ்சம் விசேஷமான பக்தர்களாக இருந்தார்கள் என்றால் எம்பெருமான் என்ன பண்ணுவானாம், தன்னுடைய கருடாழ்வாரை அனுப்பி வைப்பானாம். அவர்களை அழைத்து கொண்டு வருவதற்கு ஆதிவாகிகர்களுக்கு பதிலாக கருடாழ்வாரை அனுப்பி அந்த கருடாழ்வார் இவர்களை வழிநடத்தி கொண்டு வந்து விசேஷமான பக்தர்கள், அதாவது இந்த முக்தி அடையக்கூடியவர்கள ரொம்ப விசேஷமாக பக்தி உள்ளவர்களாக இருந்தால் கருடாழ்வார் வந்து அவர்களை அழைத்து கொண்டு போவான் என்று சொல்லப்படுகிறது. இதற்கும் மேலே இன்னும் மிக மிக விசேஷமான ஆழ்வாரை போன்ற ஒரு பக்தராக இருந்தால் அவர் முக்தி அடைகிறார் என்றால் அப்பொழுது எம்பெருமான் என்ன பண்ணுகிறான், தானே வருகிறான். அப்படி வரக்கூடிய எம்பெருமானைத்தான் இங்கே திருமோகூரில் இருக்கக்கூடிய பெருமாள் காளமேக பெருமாள், அந்த பெருமாளுக்கு வழித்துணை பெருமாள் என்றும் திருநாமம். அதாவது ஆழ்வாருக்கு இந்த அர்ச்சிராதி கதியிலே பயணம் ஏற்படும் பொழுது இந்த திருமோகூர் பெருமான் தான் வந்து வழித்துணையாக வருவான் என்று சொல்லப்படுகிறது. இப்படி விசேஷமான அதிகாரிகளுக்கு தானே வந்து அழைத்து போகிறான் என்று சொல்லப்படும். இப்படி வரக்கூடியவர்கள் தான் இந்த ஆதிவாகிகர்கள், கருடாழ்வார், எம்பெருமான் என்று. ஆனா அமானவன் என்பவன் யாருன்னா, இந்த விரஜா நதியிலே தீர்த்தமாடி நாம் வெளியிலே வரும்பொழுது அங்கே நமக்கு கை கொடுத்து நம்மை வெளியிலே கொண்டு வந்து திவ்யமான தேகத்தை கொடுக்கக்கூடியவர், அவனுக்கு அமானவன் என்று திருநாமம். இப்படி இந்த அர்ச்சிராதிகதி, அமானவன், திருமோகூர் பெருமாள் இவர்களை எல்லாம் பற்றி சுருக்கமாக இங்கே பார்த்தோம்.
ஸ்ரீமதி ராமானுசாய நம. அடியேன் சுவாமி. 155வது சூத்திரத்துல வாச்சிகமாகவும் காயிகமாகவும் பற்றினாலும் பேச்சுக்கவில்லை அப்படி சொல்றச்சு.
சொல்லுங்க.
அதுல சுயப்பதிப்படியிலும் அப்படின்னு சொல்லி அந்த சுயப்பதிப்படியில வருகிற வியாக்கியம் இது கொடுத்திருக்கு, சூத்திர கொடுத்திருக்கு. இந்த புத்தி விசேஷமாகிறது அனன்யார்க சேஷத்துவ ஞான காரியமாய் அப்படின்னு கொடுத்திருக்கிறது. அந்த ஞான காரியமாய் என்ற சப்தம் வந்து இந்த அனன்யார்க சேஷத்துவ ஞானத்தை சொல்றதா, வேற ஏதாவது ஞானத்தையும் சேர்த்து சொல்றதா சுவாமி? அடியேன்.
இப்போ அந்த இடத்துல அனன்யார்க சேஷத்துவ ஞான காரியமாயின்னு இருக்கு. அனன்யார்க சேஷத்துவ ஞானம் அப்படின்னு வச்சுக்கணும் முதல்ல. அனன்யார்க சேஷத்துவ ஞானம்னா அந்த பகவான் ஒருத்தனுக்கே நாம் சேஷப்பட்டிருக்கிறோம் என்கிற ஞானம். அந்த ஞான காரியமாய், அந்த ஞானத்துடைய காரியமாக இது இருக்கு, இந்த புத்தி விசேஷம் இருக்கு. எந்த புத்தி விசேஷம்? அந்த பகவானையே நாம் தஞ்சமாக பற்ற வேண்டும் என்கிற புத்தி விசேஷம்.
அடியேன் சுவாமி, தன்யோஸ்மி சுவாமி. கிருப்ப பரம கிருப்ப.
சரி.
அடியேன் ராமானந்தாசன் சுவாமி. அடியேன் கோவிந்தராஜன் சதாசாசி.
அடியேன்.
ஞானான் மோட்சம் மானசமாக கடவுது அப்படிங்கறது அடியனுக்கு கொஞ்சம் சுருக்கமா புரியல சுவாமி. அடியன் கொஞ்சம் யாரு இருந்தாலும் நல்லா இருக்கும்.
சரி, அதாவது ஞானான் மோட்சம் அப்படின்னு சாஸ்திரத்துல முக்கியமான ஒரு வாக்கியம் இருக்கு. ஞானத்தாலே ஒருத்தனுக்கு மோட்சம் ஏற்படுகிறது. ஞானம் இல்லை, என்ன ஞானம் இங்கே? பலவிதமா பல சம்பிரதாயத்துல பலவிதமான ஞானத்தை சொல்லுவார்கள். நம்முடைய வேதாந்தத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஜீவாத்மா பகவானுக்கு அடிமை அப்படிங்கிற அந்த ஞானம் முதல்ல இருக்கணும். அந்த பகவானை அடைவதற்கு என்ன வழி அது தெரிஞ்சுக்கணும். அந்த பகவானை அடைந்து என்ன பண்ண போகிறான் என்பதை தெரிஞ்சுக்கணும். அதுக்கு மேலே என்ன விரோதிகள், இத்தனை நாள் ஏன் பகவானை அடையாமல் இருக்கான், இதைத்தான் அர்த்த பஞ்சகம்னு பொதுவாக சொல்லுவார்கள் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த அர்த்த பஞ்சக ஞானம் இருக்க வேண்டும். அதே போல தத்துவத்திரய ஞானம் இருக்க வேண்டும். சித்து அச்சித்து ஈஸ்வரன் என்று மூன்று தத்துவங்கள். இது போல ஞானம் இருந்ததுன்னா ஒருத்தனுக்கு மோட்சம். ஏன்னா ஞானம் இருந்ததுன்னா அதுக்கு என்ன அடுத்த படி என்னது? அந்த ஞானத்தை நாம் நன்றாக நம்முடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்துவது, அது நடக்கணும். அது நடந்தால் அதுக்கு பிறகு மோட்சம் என்று பொதுவாக சொல்லுவார்கள். அப்படி சொல்லப்படுவதனாலே இந்த ஞானான் மோட்சம் என்பதனாலே சாஸ்திரமும் அதை சொல்லியிருக்கு. அப்படி இருப்பதனாலே இந்த சரணாகதியானது பிரபத்தியங்கிறது பற்றுகிறேன் தானே இருக்கு. இந்த பற்றுவதுங்கிறது எப்படி இருக்கணும்னா மனசாலையும் இருக்கலாம், வாக்காலையும் இருக்கலாம், சரீரத்தாலையும் இருக்கலாம். அதெல்லாம் மணவாள மாமுனிகள் முதலே விளக்கியிருக்கார். பவசரணம் இத்தியாதிப்படியே ரட்சிக்க வேணும் என்று பிரார்த்திக்கையாகிற கேவல வாச்சிகமாகவும் வாக்காலே தேவரீர் தான் அடியனை ரட்சிக்க வேணும் அப்படின்னு பிரார்த்திக்கலாம். இல்லைன்னா சரீரத்தாலே நாம் சரணாகதி பண்ணலாம். கையாலே கையை கூப்பி, இல்லை கீழே விழுந்து சேவித்து, தேவரீர் தான் அடியனுக்கு தஞ்சம், தேவரீரே அடியனை ரட்சிக்க வேணும் அப்படின்னு உடம்பாலே ஒரு செயலை பண்ணி சரணாகதி பண்ணலாம். இல்லைன்னா மனசாலையும் பண்ணலாம். மனதளவிலே அந்த ஒரு உறுதியான நம்பிக்கை, அதாவது பகவானே நமக்கு ரட்சகன், நீயே எனக்கு ரட்சகன்கிறத வாய்விட்டு சொல்லாமல் மனதளவிலே அந்த நம்பிக்கையை வைத்து கொண்டிருப்பது. இந்த மூணு விதமாக சரணாகதி பண்ணலாம் என்பதை காட்டி அதுல எது முக்கியங்கிறத தான் இங்கே மானசமாக கடவுதுங்கிறார். எது முக்கியம்னா இதுல மனதாலே பண்ணக்கூடிய சரணாகதி தான் மிக முக்கியம். ஏனெனில் இது சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு ஞானான் மோட்சம். ஞானம்ங்கிறதே மனதாலே உணரக்கூடிய ஒரு விஷயம் தானே. அப்படி சாஸ்திரமும் சொல்லுகிறது இந்த ஞானம் இருந்தால் மோட்சம் என்று. இப்ப இவனுக்கு என்ன ஞானம் வேணும்? அதாவது இந்த பிரபன்னன், முமுட்சுவாக இருக்கக்கூடிய பிரபன்னனுக்கு என்ன ஞானம் வேணும்னா, பகவான் ஒருவனுக்கே நாம் சேஷப்பட்டிருக்கிறோம், வேறு யாருக்கும் சேஷப்பட்டிருக்கவில்லை என்ற அந்த ஞானம் அது ஏற்பட்டது என்றாலே அதுவே போதும். நாம் வாக்காலே பிரார்த்திக்கிறோமோ இல்லையோ, கீழே விழுந்து சேவிக்கிறோமோ இல்லையோ, மனதளவிலே இந்த உறுதியான விசுவாசம் ஏற்பட்டதுன்னா அதுவே போதும். இது ஏன் அப்படி சொல்றார்கள்னா பெரியோர்கள், இப்போ ஒருத்தனுக்கு வந்து கை கால்களே இல்லாம இருக்கலாம். அவன் எப்படி கீழே விழுந்து தண்டம் சமர்ப்பிக்க முடியும்? சாஷ்டாங்க நமஸ்காரம் எப்படி பண்ண முடியும்? அது அவனாலே பண்ண முடியாமல் இருக்கலாம். அதே போல இன்னொருத்தனுக்கு பேச்சு வராமல் இருக்கலாம். அவன் எப்படி தேவரீர் தான் அடியனை ரட்சிக்க வேணும்னு சொல்ல முடியும்? அவனால் சொல்ல முடியாமல் இருக்கலாம். ஆனா குறைந்தபட்சம் ஒருத்தனிடத்துல என்ன இருக்கணும்? அந்த எம்பெருமான் தான் நமக்கு ரட்சகன்கிற அந்த உறுதியான விசுவாசம் இருக்கணும் இல்லையா, எண்ணம் இருக்கணும் இல்லையா? அதுதான் முக்கியம் என்று காட்டுகிறார். அதுக்கு பல காரணம் இந்த ஸ்ரீயப்பதி படியிலிருந்து காட்டியிருக்கார். இந்த புத்தி விசேஷமாகிறது அனன்யார்க சேஷத்துவ ஞான காரியமாய், இதர உபாய வியாவிருத்தமாய், பகவத் ரக்ஷகத்துவ அனுமதி ரூபமாய், சகிருத் அனுஷ்டேயமாய், வெபிச்சார விளம்ப விதுரமாய், சர்வாதிகாரமாய், நியம சூன்யமாய், அந்திம ஸ்மிருதி நிரபேட்சமாய், சுகமாய், யாஞ்சா கர்ப்பமாய், திருட அத்தியவசாய ரூபமாய் இருப்பதொரு ஞான விசேஷம் என்று அருளி செய்தார். இப்படி பிள்ளை லோகாச்சாரியரை அருளி செய்திருக்கிறார். இங்கே ஸ்ரீயப்பதி படியில இந்த புத்தி விசேஷம், இந்த புத்தி விசேஷம்னா மனதிலே ஒரு உறுதி ஏற்படுகிறதே, இந்த பகவான் தான் நமக்கு சேஷி, நாம் அவனுக்கு மட்டுமே சேஷபூதன் என்கிற உறுதி ஏற்படுறதே, அது எப்படியெல்லாம் இருக்குங்கிறத காட்டுற. அனன்யார்க சேஷத்துவ ஞான காரியமாய், அனன்யார்க சேஷத்துவ ஞானம் பகவான் ஒருத்தனுக்கே நான் அடிமைப்பட்டவன் என்ற ஞானம் அதனுடைய காரியமாக இருக்கிறது. இதர உபாய வியாவிருத்தமாய், மற்ற உபாயங்களிலே நான் அன்வைக்கவில்லை என்று காட்டுவதற்கு அந்த வேறுபாடை காட்டும் விதத்திலே இருக்கிறது. மற்ற உபாயங்களிலிருந்து வேறுபட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல பகவத் ரக்ஷகத்துவ அனுமதி ரூபமாய், பகவானே நம்மை ரட்சிக்க வேண்டும்ங்கிறதுக்கு நாம் அனுமதி கொடுக்கணுமே, அது எப்படி கொடுக்க முடியும்? இப்படி மனதாலே உறுதியான அந்த நிலைப்பாடை எடுத்தோம் என்றால் அவனை நம்மை ரட்சிப்பதற்கு அனுமதி கொடுக்கிறோம். அதுபோல் சகிருத அனுஷ்டேயமா, அது ஒரு தடவை பண்ணினாலே போதும். வெபிச்சார விளம்ப விதுரமாய், வேறு விஷயங்களிலே மனது போவதோ இல்லை விளம்பம், விளம்பம்னா காலதாமதம் ஏற்படுவதோ இல்லாமல் இருப்பதாய். சர்வாதிகாரமாய், இது எல்லாரும் பண்ணக்கூடியது. யாருக்கெல்லாம் ருச்சி இருக்கோ அவனாலே கண்டிப்பாக மனதாலே நினைக்க முடியும். உடம்பாலே பண்ண முடியறதோ வாக்காலே பேச முடியறதோ அது இல்லாட்டி கூட மனதளவிலே பண்ண முடியும். அதே போல நியம சூன்யமா, எந்த நியமமும் மனசால நினைக்கிறதுக்கு என்ன நியமம்? அந்த பகவானே நமக்கு தஞ்சம் என்று மனதால் நினைக்கிறதுக்கு ஏதாவது நியமம் இருக்குமா? ஒரு நியமமும் கிடையாது. நியமம்னா இந்த இடத்துல அது குளிச்சுட்டு தான் பண்ணணும், திருமணிட்டு தான் பண்ணணும், அதே போல இந்த நாள்ல தான் பண்ணணும், இந்த இடத்துல தான் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் மனதளவிலே நினைப்பதற்கு இந்த எந்த கட்டுப்பாடும் கிடையாது. அப்படி மனதாலே இந்த உறுதியை கொண்டு வரும் பொழுது அது நியம சூன்யமாக எந்த நியமமும் இல்லாமல் இருக்கு. அதே போல அந்திம ஸ்மிருதி நிரபேட்சமாய், அந்திம ஸ்மிருதியை எதிர்பார்க்காததாக இந்த உபாயம் இருக்கு. சரணாகதி என்கிற உபாயமே அந்திம ஸ்மிருதியை எதிர்பார்க்காது. சுகமாய், ரொம்ப சுகமா இருக்கு. மனதால நினைச்சிடலான்னா எல்லாமே மனதாலேயே நினைச்சிட்டானா ரொம்ப சுகமா இருக்குமே. அப்படி மனதால நினைப்பது சுகமா இருக்கு. யாஞ்சா கர்ப்பமாய், யாஞ்சா கர்ப்பம்னா ஒரு விஷயத்தை பிரார்த்திப்பதாக இருக்கிறது. அந்த பிரார்த்தனையை உள்ளடக்கி இருக்கிறது. பகவான் வந்து நம்மை ரட்சிக்க வேண்டும் என்ற அந்த பிரார்த்தனையை உள்ளடக்கி இருக்கிறது. திருட அத்தியவசாய ரூபமாய், உறுதியான நம்பிக்கை அந்த விதத்திலே இது இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய ஞான விசேஷம் என்று பிள்ளைலோகாச்சாரியர் காட்டியிருக்காருன்னு இங்கே மாமுனிகள் எடுத்து காட்டுறார். ஆக இந்த விஷயத்தை தான் மானசமாக கடவது, அதாவது மனதாலே நினைப்பதுதான் முக்கியம் என்பதை எடுத்து காட்டுகிறார்.
புரிஞ்சிருச்சா?
அடியன் சாமி, ரொம்ப தன்யோசி சாமி, ரொம்ப புரிஞ்சது சாமி.
சரி, அப்போ இன்னைக்கு முடிச்சுக்கலாம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். அடுத்த சனிக்கிழமை பார்க்கலாம்.
தன்யோஸ்மி சுவாமி அடியேன்.
தன்யோஸ்மி சுவாமி அடி.
தன்யோஸ்மி சுவாமி.
அடியேன் தன்யோஸ்மி சுவாமி.
அடியேன் தன்யோஸ்மி சுவாமி.
அடியேன் ராமானுஜா. ஸ்ரீமதி ராமானுஜாய.
அடியேன் தன்யோஸ்மி சுவாமி, பரமகிருபை சுவாமி அடியேன்.
அடியேன் ராமானுஜாஸ்.